ஓம் சக்தி. Denmark Sri Abirami Upasaki அன்னையின் ஜெயந்தி விழா விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அம்பிகை அடியார்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தைத்திங்கள் பதினொன்றாம் நாள் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வரமருளி காத்தருளும் Denmark Sri Abirami Upasaki அன்னையின் ஜெயந்தி விழா விஞ்ஞாபனம் அருள்மிகு டென்மார்க் பிரண்டாபதி ஸ்ரீ அபிராமி அம்மன் ஆலயத்தில் இடம்பெற ஸ்ரீ அபிராமி அம்பாளின் திருவருளும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசியும் கைகூடியுள்ளன. இப்புனித நன்னாளிலே ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையாருக்கு மாலை மூன்று மணிக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்கள் புடைசூழ பூமழை பொழிய சித்திர தேரேறி உள்வீதி பவனி வரும் காட்சி இடம்பெறும். நிறைவாக அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளும் ஆசிகளும் கலந்த விபூதி பிரசாதம் வழங்கப்படும். பக்த அடியார்களே, ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஜெயந்தி தின விஞ்ஞாபனத்திற்கு வருகை தந்து அன்னையின் அருள் ஆசிகளை நிறைவாக பெற்றுய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு நான்கு ஏழு ஒன்பது இரண்டு ஆறு. இந்நிகழ்வினை யூடியூப் இணைய வழியூடாக பார்வையிடலாம். இவ்வண்ணம் ஆலயத்தினர் அபிராமி அம்மன் ஆலயம், டென்மார்க். ஓம் சக்தி.